A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
உக்ரைனின் தலைநகர் கீவ் மீது ட்ரோன் மற்றும் ஏவுகணைகளை ஏவி ரஷ்யா மிகப்பெரிய தாக்குதல் நடத்தியது. 805 ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் வீசப்பட்டதில் முதன்முறையாக அரசு தலைமை அலுவலக கட்டிடத்தின் மேல்தள பகுதியில் தீப்பிடித்து புகை எழுந்தது. தாக்குதலில் கீவ் நகரில் 1 வயது குழந்தை உட்பட 3 பேர் உயிரிழந்ததாக தகவல் கிடைத்துள்ளது. இந்த தாக்குதலில் கர்ப்பிணி உட்பட 18 பேர் காயமடைந்துள்ளதாக உக்ரைன் அதிகாரிகள் தெரிவித்தனர். 2022ஆம் ஆண்டு தொடங்கிய ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முயற்சி எடுத்துள்ள நிலையில் அமைதி ஒப்பந்தம் ஏற்படுவதில் முட்டுக்கட்டை நீடிக்கிறது.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.